அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்று பிப்ரவரி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு சோளிங்கர் நகரிலுள்ள ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் அருகிலுள்ள கவிஞர், எழுத்தாளர், அகவை முதிர்ந்த தமிழறிஞர், தூய தமிழ் பற்றாளர் விருது பெற்ற ஆயாதி ஆய்வாளர், வாஸ்து நிபுணர் திரு த. பழனி ஐயா அவர்களுடன். ஐயா அவர்கள் இயற்றிய நூட்கள் அறநெறி அமுதம், அருள் கொடு அருள் கொடு, தியானம், ஞானத் தெளிவு, வினை தீர்க்கும் வேதம் ஆகியவை.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்று அறியேன் பராபரமே. இந்த திருக்கோயிலுக்கும் எனக்கும் இளமை காலத்திலிருந்தே தொடர்பு உள்ளது. சிறுவயதிலிருந்து இக்கோயிலை விடாது வலம் வந்து இறைவனுடைய அருளால் இன்று வரை நலமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன்.
ஐயா அவர்கள் பயின்ற பள்ளியின் முன்.
என் இளமை கால கல்வியை எனக்கு வழங்கிய சிறப்பான பள்ளி இது. நான் கற்கும் காலத்தில் சிறப்பான ஆசிரியர்கள் பணியாற்ற பணி செய்த பள்ளி இது. இன்று வரை இப்பள்ளியின் பெருமை பலர் பாராட்டும்படியான பள்ளியாகவும் புகழும்படியான பள்ளியாகவும் இப்பள்ளியில் படித்த மாணவர்கள் அனைவரும் பெரிய பதவியில் வகித்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை இப்பள்ளியின் சான்றாக நாம் எடுத்துக்கொள்ளலாம்.
ஐயா வணக்கம். நீங்கள் வள்ளலார் பக்தராகவும் அவர் பின்பற்றவராகவும் தெரியுது. அதுக்கான விளக்கங்களை எனக்கு சொல்லணும்.
நான் சிறு வயதிலிருந்து ஆன்மீக நாட்டம் கொண்டவன். இதற்கு காரணம் என் தந்தை ஆன்மீகவாதி, என் பாட்டனார் ஆன்மீகவாதி. ஆக வழி வழியாக அந்த ஆன்மீகத்துறையில் எங்களுடைய ஒரு குடும்பம் இன்று வரை ஆன்மீகத்துறையில் வழிநடத்தி ஆன்மீகத்தின் வழியாக மக்களுக்கு தொண்டு செய்ய வேண்டும் என்ற உணர்வோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். வள்ளலாரை நான் நேசிப்பதற்கு காரணம் அவருடைய அரும்பெரும் கருத்துக்கள். முதலில் அறிவுரை கூறுவதை விட்டுவிட்டு பசியை அடக்கென்று சொன்னார் பாருங்கள். பசியோடு ஒரு மனிதன் அறிவை ஏற்க முடியாது என்ற தத்துவத்தை உணர்ந்தவர் வள்ளலார். அந்த கருத்தை நானும் படித்த பின் உண்மைதானே, பசியோடு இருப்பவன் ஒருவனுக்கு அறிவு புகட்டினால் அந்த நேரத்தில் உழைத்து உண்பு என்று சொல்வது ஒரு பேதமை. அதற்கு பதிலாக அவருக்கு உணவை கொடுத்துவிட்டு இன்றிலிருந்து உழைக்க அதற்கு ஒரு வழியையும் நாம் காண்பிக்க வேண்டும் என்ற நடைமுறை பழக்கத்தை நமக்கு ஊட்டி தந்தவர் வள்ளலார் அவர்கள்.
வணக்கம். தங்களது தினசரி வழிபாட்டை பற்றி எங்களுக்கு கூறினால் மகிழ்வோம்.
தினம் தினந்தோறும் இறைவனை வழிபடுவது ஒரு பெரிய நோக்கமாக கொண்டு வாழ்பவன் நான். இந்த இறை வழிபாடு இளமை காலத்திலிருந்தே தொடர்ச்சியாக இந்நாள் வரை கடைபிடித்து வருகிறேன். இதில் வள்ளலார் காட்டிய புலால் மறுத்தல், ஆன்மநேய ஒருமைப்பாடு, அகிம்சை, வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்ற தத்துவத்துக்கு இணங்க என்னால் முடிந்த அளவுக்கு உயிர்களிடத்தில் அன்பும் பாசமும் நெகிழ்வும் கொண்டு வாழ்கிறேன். இதற்கு குறிப்பாக ஒன்று சொல்ல வேண்டுமென்றால், தினந்தோறும் பால் வாங்குவேன். அந்த பாலை நாய்க்கு, பைரவருக்கு கொஞ்சம் கொடுத்து விட்டு தான் நான் உள்ளே வருவேன். அதுபோக தினந்தோறும் பிஸ்கட்டை பைரவருக்கு கொடுப்பது வழக்கமாகவும், காக்கைக்கு பூஜையை முடித்துவிட்டு காக்கைக்கு பிஸ்கட் கொடுப்பது வழக்கமாகவும், எறும்புக்கு வெல்லங்கள் வைப்பது வழக்கமாகவும் இன்று வரை தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கிறேன். இதுதான் இறைவனுக்கு செய்யும் பூஜையாக நான் நினைக்கிறேன். அவருக்கு பூ போடுவதோ அவர் நாமத்தை சொல்லுவதோ விட இந்த சிறு செயல் பெரு செயலாக இறைவன் பாவிப்பான் என்பது வள்ளலார் காட்டிய வழி எனக்கு. ஆக வள்ளலாருடைய வழியை பின்பற்றுவதே என் நோக்கமாகவும், அவருடைய நாமத்தை அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி என்று பூஜையின் போதும் மற்ற நேரங்களிலும் உள்ளத்தாலும் உதட்டாலும் உச்சரிக்கும் வண்ணம் நான் என் செயல்களில் இருந்து கொண்டு இருக்கிறேன்.
ஐயா, அகவை முதிர்ந்த தமிழறிஞர் விருது தங்களுக்கு வழங்கியதை பற்றி கூறுங்கள்.
ஒரு சிறப்பான ஒரு கேள்வியாக இதை எடுத்துக்கலாம். இந்த அகவை முதிர்ந்த தமிழறிஞர் விருது எனக்கு ரெண்டாயிரத்தி பதினாறில் தமிழக அரசின் அகவை முதிர்ந்த தமிழறிஞராக என்னை தேர்ந்தெடுத்து அன்று முதல்வராக பதவி வகித்த உயர்திரு பன்னீர்செல்வம் அவர்களின் கரங்களால் எனக்கு கொடுக்கப்பட்டது. இந்த அகவை முதிர்ந்த தமிழறிஞர் விருதுக்கு என்னை பரிந்துரை செய்தவர் ஆன்மீகவாதியாகவும் ஞானநிலை பெற்றவராகவும் விளங்கிய திரு அண்ணாமலை அடிகளார் அவர்களுக்கு என் நன்றியை தெரிவித்துக் கொள்ளுகிறேன்.
வாழ்க நலத்துடன். நன்றி, வணக்கம்.